ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பிருந்தாவை நினச்சிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ விஜி வராங்க. விஜி வந்ததுமே என்ன கார்த்தி மச்சான், என்ன பிருந்தாவை நினச்சிக்கிட்டே இருக்கீங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாரு, தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்காத, எல்லாத்துக்கு காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லும் போது, என்ன கார்த்தி மச்சான் இப்படி கோவப்பட்டு இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் தாலி கட்டினா நான் உங்கள் பொண்டாட்டியாக்கும் அப்படிங்கும்போது, அந்த தாலியை நீ ஏமாத்தி தானடி வாங்கின, உன்னுடைய சுயரூபம்லாம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, நீ வெகுளித்தனமாக இருக்கிறத பார்த்துட்டு நீ நல்லவன் சொல்லிக்கிட்டு நாங்கள் எல்லாரும் உன்னை எவ்வளோ நம்பணும், ஆனால் நீ ஏமாத்தி தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ வந்து அனாதையாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எங்கள் அப்பா வந்து உன்னை பாவம் பார்த்து இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தார், ஆனால் நீ என்னை ஏமாத்தி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து என்ன கார்த்தி மச்சான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் எதுக்காக உன்னை ஏமாற்ற போகிறேன், நீ தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு என்னை ஏமாத்திட்ட, அதுக்கு தான் இப்போ பிராயச்சித்தமாக என் கழுத்தில் நீ தாலி கட்டி இருக்கிற, இதுக்கு போய் நீ என்ன போட்டு திட்டலாமா அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் முகத்திலே முழிக்காத, உன்னை கண்டாலே எரிச்சலாக இருக்குது, நீ வந்து என்னதான் சொன்னாலும் சரி மற்றவங்க வேணா நம்பலாம், ஆனால் கண்டிப்பாக நான் நம்ப மாட்டேன், நான் தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி வந்து அந்த அளவுக்கு அழுத்தமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பார்த்தோம்னா, நீ என்ன பேசினாலும் சரிதான், நீ என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டது உண்மைதான் கார்த்தி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், நீ எல்லாம் சிரிக்கிறியாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு அப்படியே போகவும், கார்த்தி மச்சான் என்ன இப்படி என்ன தள்ளி விட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என் முகத்துல முழிக்காதடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கோவத்தோட வீட்டை விட்டே கிளம்புறாங்க. அப்போ வந்து வள்ளி வந்து தடுக்கிறாங்க, கார்த்தி நீ எங்கடா போன, உனக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமா சாந்தி முகூர்த்தமா சாந்தி முகூர்த்தம், அத்தை நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, இதெல்லாம் கேட்டாலே எனக்கு எரிச்சலா இருக்குது, நான் போய் பிருந்தாவை பார்க்க போறேன் அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நீ எதுக்காக பிருந்தாவை பார்க்க போற அப்படிங்கும்போது, அவ எந்த அளவுக்கு புண்பட்டுட்டு போனான்னு எனக்கு தான் தெரியும், அவன் மனசு என்ன பாடுபட்டிருக்கோம், அவளை போய் நான் சமாதானப்படுத்திட்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பவும் அப்போ வள்ளி வந்து தடுக்கிறாங்க, நான் சொல்றது கேளு கார்த்தி, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா தேவையில்லாம பிரச்சனை வரும், அதனால சொல்றது கேளு, நீ போகாத, உனக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ண போற அப்படிங்கும்போது, இங்க பாருத்த திரும்ப திரும்ப அதை பத்தி பேசிட்டு இருக்காது, அதை நினைச்சாலே எனக்கு எரிச்சலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்க இருந்து கிளம்பி போகவும் விஜய் வந்து இதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி நினைக்கிறாங்க, ஐயோ இவன் எதுக்காக பிருந்தா வீட்டுக்கு போறான், இந்த விஷயம் மட்டும் இப்ப அண்ணனுக்கு தெரிஞ்ச தேவையில்லாம பிரச்சனை தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து கேட்கறாங்க, எங்க கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் எங்க தானா ஃபோன் பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து போய் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே விஜய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீ பிருந்தாவை பார்க்க போறியா, இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கார்த்தி வந்து பிருந்தா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பிருந்தா நான் சொல்றது கேளு பிருந்தா அப்படிங்கும்போது, அப்ப பிருந்தாவோட அம்மா வந்து பயங்கரமா கார்த்தி போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக அங்க வந்த, என் பொண்ணுமோட முகத்திலே நீ முழிக்கிறதுக்கு நீ வந்து உனக்கு என்ன அருகதை இருக்குது, ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிரு அப்படிங்கும்போது, அத்தை நான் சொல்றது கேளுங்க அத்தை, நான் தப்பு பண்ணவே இல்லத்த அப்படிங்கிறாங்க. ஆமா ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் இடத்துல வந்து பொய் சொல்லிட்டு இருப்பாளா என்ன, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், என் முகத்திலேயே முழிக்காத, என் பொண்ணு முகத்திலேயே முழிக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்துருந்தாங்க.
என்ன கார்த்தி மச்சான் நீ வந்து இவ்வளோ பார்க்கறதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ பிருந்தா வந்து விஜயை பார்த்து அழுதுகிட்டு இருக்கும்போது என்னடி அடுத்தவன் புருஷன் கூட இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்கிறியா, உனக்கு வெக்கமா இல்லையாடி அப்படின்னு விஜய் கேட்கவும் அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ள அவ்வளோருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிருந்தாக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாயிருது. உடனே வந்து பிருந்தா அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்குள்ளே போகவும் அப்போ கார்த்தி கேட்குறாங்க, நீ எதுக்காக இங்கே வந்து அப்படிங்கும்போது ஆ கல்யாணம் முடிச்சு என்னை அவங்க வச்சுக்கிட்டு அடுத்தவளை போய் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன்னா அப்போ ஒரு கட்டின பொண்டாட்டி பற்றி நீ கொஞ்சம் கூட நினச்சி பார்த்தியா என்ன, அடுத்த பொண்ணு கூட போய் நீ பேசுறதுக்காக வரும்போது ஒரு பொண்டாட்டி நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா என்ன அப்படின்னு விஜி வந்து ரொம்பவே வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, இங்க பாரு தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ பிருந்தாவோட அம்மா சொல்றாங்க, நீங்க சண்டையெல்லாம் போடணும்னா உங்க வீட்டுக்கு போய் போடுங்க, இங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை அடிச்சுட்டு உள்ள போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து பைக்ல ஏறவும் அப்ப விஜயும் வந்து கூட வந்து பைக்ல ஏறிக்கிட்டுதாங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா பைக்கை விட்டு இறங்கு அப்படிங்கும்போது என்ன கார்த்தி மச்சான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் நான் உங்க பொண்டாட்டியாக்கும், என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படிங்கவும் கார்த்தி எரிச்சலோட விஜய் அழைச்சிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து வள்ளி வந்து இங்க ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ கார்த்தி பிருந்தா வீட்டுக்கு போனானே என்ன ஆச்சோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமா இருக்கும்போது கார்த்தியும் அவங்க விஜயும் வந்து இறங்குறாங்க. நல்ல வழியா வந்துட்டியா, ஆமா விஜய் நீ எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ இவர் வந்து பிருந்தாவை பாக்குறதுக்காக போனாரு, அதான் இவரை போய் நான் கூட்டிட்டு வந்து அப்படிங்கும்போது கார்த்தி வந்து விஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, விஜய் நீ கொஞ்சம் அமைதியா இரு, என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி அவ்வளவு சீக்கிரத்துல பிருந்தாவை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது என்ன நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என் புருஷன் வந்து அடுத்த பொண்ணை போய் பாக்குறதுக்காக போயிருக்கிறாரு, என்னால எப்படி பாத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கவும் இப்படி பேசுனதுமே வள்ளி வந்து பாக்குறாங்க, என்னது விஜய் இந்த மாதிரிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி பாத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிறது இவ குத்தி காட்டி பேசிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வள்ளி அழுதுகிட்டு இருக்கும் போது அப்ப வீரா வந்து கேக்குறாங்க, என்ன வள்ளியம்மா எதுக்காக அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்னுடைய தலையெழுத்து வீரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிருந்தா வந்து விஜய் சொன்னதையே அவங்க நினைச்சு பார்த்து அழுதுகிட்டே இருக்கும்போது இன்னும் போல நம்ம எதுக்காக உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதையோ சாப்பிட்டுருந்தாங்க. சாப்பிட்டதுமே தூங்குன மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ அந்த ரூமுக்கு வந்து பிருந்தாவோட அம்மா வந்து வராங்க. வந்ததுமே பிருந்தா இருக்கிற நிலைமை பார்த்துட்டு பிருந்தா பிருந்தான்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் பிருந்தா வந்து எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அக்கம் பக்கத்தோட துணையோட அவங்க பிருந்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு நேராக அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தாவோட அம்மா வந்து வீராவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே வீராவும் மாறனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய வரவும் அப்போ கார்த்தி வந்து விஜயை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், பிருந்தாவோட அந்த முடிவுக்கு நீ தான் காரணம், நீ அவளை வாய்க்கு வந்தபடி பேசினேல்ல அதை தாங்கிக்க முடியாம தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படிங்கும்போது நான் என்னங்க பேசினேன், என் புருஷன் வேற ஒரு பொண்ணை போய் பார்க்கறதுக்காக போகும்போது நான் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, என் முகத்திலே முழிச்சிடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேரா பார்த்தோம்னா பிருந்தாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்ப வீராவும் மாறனும் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நீ வர வேண்டாம், நீ வந்தேன்னா தேவையில்லாம பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, நான் கண்டிப்பா நான் பிருந்தாவை பக்கம் வரதான் செய்வேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, சொல்றதை கேளு கார்த்தி, இப்போ நீ வர வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ ராமச்சந்திரனும் தடுக்கிறாங்க.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எதுக்காக பிருந்தாவை பார்க்க போற? நீ ஒன்றும் பார்க்க போக வேண்டாம். நீ பிருந்தாவுக்கு பண்ணினதெல்லாம் பத்தலையா? இன்னும் போய் என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லவும், நீ ஒழுங்கு மரியாதையை இங்கே இரு அப்படிங்கிறாங்க. இதனால கார்த்தி வந்து அழுதுகிட்டே ரூமில் போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டில் உள்ள அவ்வளோ அருமே பார்த்தோம்னா நேராக வந்து பிருந்தாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ பிருந்தாவோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அழுதுட்டு இருக்கும்போது உடனே வீராவும் கண்மணியும் ஓடி வந்து அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா கார்த்தியும் விஜயும் வந்து அவங்க வீட்டுக்கு போன விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்போ அவங்க அம்மா சொன்னதுக்கு பிறகுதான் எல்லாமே தெரிய வருது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து விஜயை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜய் சொல்கிறாங்க, நான் எதுக்காக வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.